Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam. The one point in this connection is that in, at night when I am dreaming, I forget this body. Uh, This body, uh, in dream I am seeing that I have gone in a different place, talking with different men, and my position is different. But at that time I don't remember that actually my body is lying on the bed in the apartment where I have come. But we don't remember this body. It is everyone's experience. Similarly, uh, when you come again, uh, awakening stage, in the morning, after getting up from the bed, I forget all the bodies I created in my dream. Uh, so which one is correct? This is correct, this body is correct or that body is correct? Uh, because at night I forget this body and at daytime I forget the other dreaming body. So both of them not, not correct. Uh, it is simply hallucination. But I am correct because I see at night, I see in daytime. So I am eternal, the body is not eternal. This is the fact. Antavattime deha nitya sokta sharirina. Sharirina, the owner of the body is eternal, but not the body. In so many ways, Krishna is explaining uh, about the material condition of this body. Uh, but those who are uh, not very intelligent, with poor fund of knowledge, it is very difficult for them to understand. Otherwise, things are very clear. This point is very clear, that at night I forget this body, and uh, in daytime I forget the body at night. This is a fact. Uh, similarly, I may forget the body of my last appearance, last uh, duration of life.
Or I may not know the future body, but I will exist, and uh, the body may change, but I will have to accept another body which is temporary. Uh,
Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ பிரபுபாதர் என்று நல்ல அழகான உதாரணத்தை பற்றி விளக்குறார். உடல் என்ன, ஆத்மானா என்ன. ஸோ நம்மெல்லாம் இயற்கையில் நல்லா தெரியுது, நாம் கனவு காண்கிறோம். ஸோ கனவு காண்கும்போது நாம் வேறு இடத்துல இருக்கிறோம், பல நபர்களோட பேசிக்கிட்டு இருக்கோம். அது இயற்கை, எல்லாத்துக்கும் தெரியுது. ஆனால் அதே நேரத்தில் காலையில் விழித்த உடனே நாம் இந்த உடலுக்கு நம்ம வந்துடுறோம். அந்த உடலை பற்றி நமக்கு ஏதாவது தெரியுதா? தெரியலை. ஆனால் நம்ம விழித்திருந்த உடனே நம்ம இந்த உடலுக்கு நம்ம வந்துடுறோம். அப்போ அந்த உடல் என்ன ஆச்சு? ஆனால் உண்மையிலே இந்த உடலும் கிடையாதுங்கிறார். இதுவும் பிரேம இது. ஏன்னா நான் அப்படிங்கிறது உடலின் உரிமையாளர் வந்து ஆத்மா தான் உடலினுடைய உரிமையாளர். இது வந்து ஒரு கனவு மாதிரியே தான். அதே தான் சொல்கிறார், மரணத்தின் போது நாம் என்ன செய்கிறோம், ஏற்கனவே உள்ள உடலுடைய இதை நாம் மறந்து போயிடுறோம். எப்படி காலையில் விழித்த உடனே கனவுல கண்டதெல்லாம் நம்ம என்ன ஆயிரும், மறந்து போயிடும். அதான் உண்மை. அப்போ எது நிஜம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த உடலின் உரிமையாளராக இருக்கிறது ஆத்மா தான் நிஜம். அதுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறன்னா, இந்த புத்திசாலித்தனம் வேணும், அறிவுத்திறமை வேணும். கொஞ்சம் புத்திசாலித்தனம் இல்லாதவர்களாலையும் அறிவில் குறைந்தவர்களாலையும் இந்த விஷயத்தை அவர்களால் என்ன செய்ய முடியலை, புரிந்து கொள்ள முடியலை அப்படின்னு பிரபுபாதர் இங்கே சொல்கிறார். ஏன்னா நாம் எல்லாரும் பௌதிய உடல்லையே மூழ்கி போனதுனால நம்மளால் அதை புரிந்து கொள்ள முடியலை. அதான் காரணம். ஏன்னா பௌதிக உடல்லையே நம்ம பல கோடி பிறவிகளாக பல கோடி பிறவிகளாக நாம் அதிலேயே மூழ்கிட்டோம். அதுக்கு தான் பிரபுபாதர் நல்ல அழகாக உதாரணம் சொல்றாரு. நீ கனவுலாம் காங்குற, அது உண்மை. ஆனால் எந்திரிச்சோன்னா விழித்திருந்தோன்னா அது என்ன ஆயிடுது, மறந்து போயிடுது. அப்போ படுக்கும்போது கனவு காண்கும்போது இந்த உடலை நம்ம மறந்துடுறோம். ஆக அப்போ எது உண்மை? ரெண்டுமே உண்மை இல்லைன்ட்டாரு. உடலின் உரிமையாளர் நான், ஆனால் உடல் வந்து என்ன ஆகிட்டே இருக்கு, மாற்றம் அடைந்து கொண்டே இருக்கிறது. இதை புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். ஏன்னா பிரபுபாதர் ஏன் அடிக்கடி சொல்கிறேன்னா, இந்த ஆத்ம தத்துவத்தை நாம் தெளிவாக புரிந்து கொண்டோம் என்றால் நமக்கு இந்த பயம் என்பதே வராது.
இன்னைக்கு எல்லாருக்கும் பயம் நிறைய வருது. ஏன் பயம் வருது அப்படின்னா, நான் இந்த உடல், அந்த சரீரத்து மேலே நமக்கு அந்த பற்று இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து இது பயமே வருது. இப்போவும் நிறைய பக்தர்களுக்குமே திடீர்னு வந்து என்கிட்ட வந்து அந்த மாதிரியே சொல்கிறாங்க, எங்களுக்கு ரொம்ப பயம் வருது அப்படிங்கிறாங்க. ஏன் நமக்கு பயம் வருது? ஏன்னா பயமே வரக்கூடாது. பகவத்கீதை சொல்கிறார், நேகா பிக்கமாசோஸ்தி பிரத்யவானாவத்திலே சொல்பம் அப்பியச தர்மச திராயதோ மகதோ பயாத் மகதோ பயாத். இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை. இதில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து உன்னை காக்கும். அப்போ மிக பயங்கரமான பயம் என்ன நமக்கு? மரண பயம். அதுதான் இங்கே மரண பயத்தை சொல்கிறார். இது ஒரு கனவு தாங்கிறார். இது ஒரு கனவு. அந்த கனவு நம்ம வந்து படுக்கும்போது கொஞ்ச நேரம் பார்க்குறோம். இது வந்து நீண்ட நாள் கனவு மாதிரி தான். ஏன்னா ஆத்மாவின் பயணத்தில் இந்த இது ஒரு நீண்ட நாள் கனவு, அவ்வளோதானே ஒழிய, கனவு தானே ஒழிய இது வந்து நிஜம் இல்லை. ஆனால் உடலுக்குள்ள உரிமையாளர் தனியாக இருக்கார். அதை பற்றி தான் பகவான் பகவத்கீதை சொல்கிறார், அந்த வந்த இமேஜகா நித்திய சுக்த சரீரினா. அதனால் பகவத்கீதை ரெண்டு பதிமூணுலேருந்து ரெண்டு முப்பது வரை பகவான் ஆத்ம தத்துவத்தை ரொம்ப அழகாக அர்ஜுனுக்கு விளக்குறார். பட் நம்ம என்ன செய்ய மாட்டேங்கிறோம்னா அதை புரிந்து கொள்ள மாட்டேங்கிறோம். அதனால் பிரபா சொல்கிறார், அதுக்கு சிறிது அறிவு தேவை. அறிவு இல்லாதவர்களால இந்த விஷயத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை. அதனால் சொல்ல, புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஏன்னா ஆத்ம தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து பயம், கவலை, ஏக்கம். அட போன ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னா இல்லையா, புலம்பல். நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, புலம்பிகிட்டே இருப்பாங்க, ஏக்கப்படுவாங்க, புலம்பிகிட்டே இருப்பாங்க. எதுக்கு புலம்புறாங்கன்னே அவங்களுக்கு தெரியாது. இன்றைக்கி அதான் கலியுகத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இது எல்லாமே ஒரு கனவான வாழ்க்கை அப்படிங்கிறார், தெளிவாக சொல்லிட்டார். இது எல்லாமே ஒரு கனவு தான். நல்ல உதாரணம் அழகாக சொன்னார். ஸோ கனவு வாழ்க்கைக்கு நிஜ வாழ்க்கையும் பார்க்குறோம், நமக்கே புரியுது. இப்போ கனவுல பார்த்தது காலையில் இல்லை, கனவுல இருக்கும்போது இந்த உடம்பு மறந்துடுறோம். அதே தான் மரணத்தின் போது நாம் என்ன செய்கிறோம், போன உடலை மறந்துடுறோம். அதே ஆத்மா ஆனால் இன்னொரு உடலை எடுக்க போகிறான், இன்னொரு உடலை, அதுவும் நமக்கு தெரியாது. அப்போ நான் அப்படிங்கிறது அந்த உடலின் உரிமையாளர். நான் அப்படிங்கிறது யார்? உடலுடைய உரிமையாளர். அவர் எப்பவும் இருக்கிறார், அவருக்கு எந்த அழிவும் கிடையாது. ஆனால் எது மாறுது? உடல் மட்டும்தான் மாறுது. இதே நாம் தெளிவாக புரிந்து கொண்டோம் என்றால் நாம் எதுக்கு தேவை? தீரஸ்தத்திரனா முக்கியதி, அவன் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை சொல்வார். தீரஸ்தத்திர, அவன் தான் தீரன் அப்படிங்கிறார். தீரஸ்தத்திரனா முக்கியதி, அவன் இந்த உடல் மாற்றத்தை கண்டு திகைப்பதில்லை.
ஸோ அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிறணும். அதனால தான் பிரபுபாதர் அடிக்கடி சொல்றார், இதை புரிஞ்சுக்கொண்டோம்னா நம்ம வாழ்க்கையில் இந்த பயம், ஏக்கம், கவலை, புலம்பல் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஹரே கிருஷ்ணா. இன்று வேற இருக்கா? ஸோ ஸோ நாளைக்கு வந்து ஏகாதசி. நாளைக்கு என்ன ஏகாதசி வருது? யோகினி ஏகாதசி. ஸோ ஏகாதசி விரதம் கடைப்பிடிக்கங்க. தயவுசெய்து எல்லாரும், இப்போ பக்தர் எல்லாருமே ஏகாதசி விரதத்தை கடைப்பிடிங்க. அதுபோக இந்த க்ளீனிங் ப்ராசஸ், அது இன்றைக்கி வரவங்க குரூப்பாக வரலாம், நாளைக்கு வரவங்களும் வரலாம். ஸோ விரஜவாசி பிரபுட்ட கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. ஸோ நாளையிலேருந்து இன்னையிலேருந்தே அந்த க்ளீனிங் இப்போ சொன்னேன் இல்லையா? ஏன்னா இந்த மனதில் தான் எல்லா பிரச்சனையும் ஸ்டோர் ஆயிரும். மனதை சுத்தப்படுத்திட்டே இருக்கணும். அதனால தான் பிரபுபாதர் டெய்லி சாண்ட் ஹரே கிருஷ்ணா. எப்படி நம்ம வந்து டெய்லி குளிக்கிறோம், டெய்லி உடல் மேலே நிறைய அழுக்குப்படுது, அப்போ டெய்லி குளிக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் உள்ளுக்குள்ளே மனதில் நம்ம எதுவும் செய்யலைன்னா மனதில் நிறைய லோடு ஏறணும். அப்போ மனதை ஹிருதயத்தை சுத்தப்படுத்தணும்னா க்ளீனிங், சுத்தம், அதாவது கோயிலை நம்ம வந்து சுத்தம் பண்ணணும். அதனால பிரபுபாதர் வந்து கோயில் சேவை நிறைய நமக்கு கொடுத்துருக்காரு. ஸோ கோயில் சேவை செய்யப்படும் பொழுது தான் அந்த ஹிருதயத்தை நம்ம சுத்தப்படுத்த முடியும். அதை சைத்தன்ய மகாபிரபு நமக்கு செஞ்சு காமிச்சிருக்காரு. ஸோ பக்தர்கள் எல்லாரும் அதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஸோ அடுத்த வாரம் நமக்கு இருபத்தி ஒம்பது அது ஜெகநாதர் ரத யாத்திரை. அதுக்கும் நம்ம கூகுள் ஃபார்ம் புக் பண்ணிடுங்க. உங்களுக்கு வேண்டிய பத்திரிக்கைலாம் வந்துருச்சு. எல்லோரும் வந்து பத்திரிக்கைலாம் வாங்கிக்கலாம். வாங்கி எல்லோரும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். எல்லோரும் அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தான். ஸோ சாயங்காலம் மூணு மணி மூன்றரை மணிக்கு நம்ம ஆரம்பிச்சிடலாம். ஸோ எல்லா பக்தர்களும் தயவு செய்து புதுசாக வரவங்க நிறைய பேர் கூட்டுவாங்க. ஏன்னா பகவான் ஜெகநாதனுடைய அனுகிரகம், அவருடைய பார்வைப்பட்டாவே அவங்களுடைய பாவங்கள்லாம் விடுபட்டும். ஸோ அதனால பிரபுபாதர் இந்த ஏற்பாடை நமக்கு கொடுத்துருக்காரு. ஸோ.